எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
உற்பத்தி என்பது நீங்கள் விரும்பும் விளைவுகளின், அதாவது பொன் முட்டைகளின் உற்பத்தியை உணர்த்துகிறது. உற்பத்தி திறன் என்பது அந்த பொன் முட்டைகளை உற்பத்தி செய்கின்ற உற்பத்தி திறனை குறிக்கிறது, அதாவது அவற்றை உற்பத்தி செய்கின்ற சொத்தை குறிக்கிறது. மூன்று விதமான சொத்துக்கள். அடிப்படையில் மூன்று விதமான சொத்துக்கள் உள்ளன. பௌதிக ரீதியான சொத்துக்கள், பொருளாதார ரீதியான சொத்துக்கள் மற்றும் மனித வளம் எனும் சொத்துக்கள். இவை ஒவ்வொன்றையும் வரிசையாக பார்க்கலாம். ஒரு சில வருடங்களுக்கு முன்பு புல்லை வெட்டி சீராக்குகின்ற லான் மோவர் இயந்திரம் ஒன்றை நான் வாங்கினேன். அதாவது ஒரு பௌதிக ரீதியான சொத்தை நான் வாங்கினேன். அந்த இயந்திரத்தை பராமரிப்பதற்கு எதுவும் செய்யாமல் அதை நான் வெறுமனே மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி கொண்டே இருந்தேன். சிறிது காலம் அந்த இயந்திரம் நன்றாக வேலை செய்தது. ஆனால் அதன் பிறகு அவ்வப்போது அது பழுதாக தொடங்கியது. நான் அதை சுத்தப்படுத்தி கூர்த்தீட்டி மீண்டும் வேலை செய்ய வைக்க முயன்ற போது அதன் என்ஜின் தன்னுடைய சக்தியில் பாதியை இழந்து விட்டிருந்ததை நான் கண்டேன். அது சல்லி காசுக்கு கூட பெறாது என்பதை நான் உணர்ந்தேன். உற்பத்தி திறனில் நான் முதலீடு செய்திருந்தால் உற்பத்தியை நான் இன்னும் அனுபவித்துக் கொண்டிருந்திருப்பேன். ஆனால் இப்போது அந்த இயந்திரத்தை கொடுத்துவிட்டு அதிக பணத்தையும் நேரத்தையும் செலவழித்து வேறொரு இயந்திரத்தை நான் வாங்கினேன். அந்த பழைய இயந்திரத்தை நான் ஒழுங்காக பராமரித்திருந்தால் எனக்கு இந்த செலவு ஏற்பட்டிருக்காது. நான் இப்போது செய்தது ஆற்றல் வாய்ந்த ஒரு செயல் அல்ல. குறுகிய கால பதிலீடுகள் அல்லது விளைவுகளுக்கான நம்முடைய தேடலில் நாம் ஒரு விலை உயர்ந்த பௌதிக சொத்தை பாழ்படுத்தி விடுகிறோம். ஒரு கார், ஒரு கணினி, துணி துவைக்கும் இயந்திரம் அல்லது நம்முடைய உடல் அல்லது நம்முடைய சுற்றுச்சூழல் என்று எதுவாக வேண்டுமானாலும் அது இருக்கலாம். உற்பத்தியையும் உற்பத்தி திறனையும் சமநிலையில் வைத்திருப்பது பௌதிக சொத்துக்களை திறமையாக பயன்படுத்துவதில் ஒரு மாபெரும் வித்தியாசத்தை ஏற்படுத்தும். பொருளாதார சொத்துக்களை திறமையாக பயன்படுத்துவதிலும் இது ஒரு சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. முதலீட்டு தொகைக்கும் வட்டிக்குமான வித்தியாசம் தெரியாமல் மக்கள் எவ்வளவு அடிக்கடி குழப்பமடைகின்றனர் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் அதிக பொன் மூட்டைகளை பெறுவதற்கும் உங்களுடைய முதலீட்டு தொகையில் எப்போதேனும் நீங்கள் கை வைத்துள்ளீர்களா? முதலீட்டு தொகை குறைந்து கொண்டே போகும்போது வட்டியை உற்பத்தி செய்வதற்கான அதனுடைய திறனும் மெல்ல மெல்ல குறைந்து விடுகிறது. குறைந்து வரும் முதலீட்டு தொகை இன்னும் படிப்படியாக குறைந்து அடிப்படை தேவைகளுக்கு கூட பதிலீட்டை உற்பத்தி செய்ய முடியாத நிலையை அடைந்து விடுகிறது. நம்முடைய சம்பாத்திய திறன் தான் நம்முடைய மிக முக்கியமான பொருளாதார ரீதியான சொத்தாகும். நம்முடைய சொந்த உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கு நாம் தொடர்ந்து முதலீடு செய்யவில்லை என்றால் நம்முடைய வாய்ப்புகளை நாம் மிக மோசமாக மட்டுப்படுத்தி விடுகிறோம். நம்முடைய தற்போதைய சூழ்நிலையில் நாம் சிக்கி கிடக்கிறோம். நம்முடைய நிறுவனமும் நம்முடைய மேலதிகாரியும் நம்மை பற்றி கொண்டிருக்கும் அபிப்பிராயத்தை கண்டு பயந்து நாம் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பொருளாதார ரீதியாக நாம் பிறரை சார்ந்திருக்கிறோம். நம்மை தற்காத்து கொள்ளும் முயற்சியிலும் நாம் ஈடுபடுகிறோம். இதுவும் அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த ஒரு செயல் அல்ல. மனித வளத்தை பொறுத்தவரையிலும் கூட உற்பத்தி உற்பத்தி திறன் சமநிலை என்பது அடிப்படையான ஒரு விஷயம்தான். ஆனால் மற்ற இரண்டு சொத்துக்களையும் விட இந்த சொத்தில் இந்த சமநிலை அதிக முக்கியமானதாக இருக்கிறது. ஏனெனில் மக்கள் தான் பௌதீக ரீதியான சொத்துக்களையும் பொருளாதார ரீதியான சொத்துக்களையும் கட்டுப்படுத்துகிறார்கள். ஒரு கணவனும் மனைவியும் தங்கள் உறவை பேணி பராமரிப்பதில் செலுத்தும் கவனத்தை விட அந்த உறவினால் விளைகின்ற நன்மைகள் மீது, அதாவது பொன்முட்டைகள் மீது அதிக அக்கறை கொண்டிருக்கும் போது பரஸ்பரம் அடுத்தவருடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளாதவர்களாக, அடுத்தவர் மீது அக்கறையற்றவர்களாக ஆகிவிடுகின்றனர். சிறு சிறு நடவடிக்கைகள் மூலம் அன்பை வெளிப்படுத்துதல், பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் மதித்தல் போன்ற ஒரு ஆழமான உறவுக்கு மிகவும் இன்றியமையாத அம்சங்களை அவர்கள் புறக்கணித்து விடுகின்றனர். அடுத்தவரை தங்கள் விருப்பப்படி நடந்து கொள்ள வைப்பதிலும், தங்கள் சொந்த தேவைகள் மீது கவனம் செலுத்துவதிலும், தங்களுடைய சொந்த நிலையை நியாயப்படுத்துவதிலும், அடுத்தவர் மீது தவறு உள்ளதை நிரூபிப்பதற்கான ஆதாரங்களை தேடுவதிலும் அவர்கள் மும்முரமாக இருக்கின்றனர். அன்பு, வளமை, மென்மை, இயல்புத்தன்மை ஆகியவை சீர்குலைய தொடங்குகின்றன. நாட்கள் செல்ல செல்ல வாத்து நோய்வாய்ப்பட்டு கொண்டே போகிறது. ஒரு தாயாருக்கும் அல்லது தந்தைக்கும் அவர்களுடைய குழந்தைக்கும் இடையான உறவை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? சிறியவர்களாக இருக்கும்போது குழந்தைகள் அதிகமாக பிறரை சார்ந்துள்ளனர். மற்றவர்களின் தாக்கத்திற்கு எளிதில் ஆளாகின்றனர். அவர்களுக்கு பயிற்சியளித்தல், அவர்களோடு உரையாடுதல், அவர்களை புரிந்து கொள்ளுதல், அவர்கள் கூறுவதை காது கொடுத்து கேட்டல் போன்ற அவர்களுடைய உற்பத்தி திறனை மேம்படுத்தக்கூடிய விஷயங்களை புறக்கணிப்பது உங்களுக்கு சுலபமாகிவிடுகிறது. அவர்களை ஏமாற்றி அவர்களுடைய நிலையை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் விரும்புவதை நீங்கள் விரும்பும் விதத்தில் இக்கணமே அவர்களிடமிருந்து உங்களால் சுலபமாக பெற முடியும். நீங்கள் வளர்ந்தவர், சாமர்த்தியமானவர், நீங்கள் செய்வதுதான் சரி. எனவே குழந்தைகள் என்ன செய்ய வேண்டும் என்று வெறுமனே நீங்கள் அவர்களிடம் கூறிவிட வேண்டியதுதானே. தேவைப்பட்டால் அவர்களிடம் கத்துங்கள், அவர்களை அச்சுறுத்துங்கள், உங்கள் வழியை வலியுறுத்துங்கள், அல்லது அவர்களை கெடுத்து குட்டிச்சுவராக்குங்கள். அவர்களை மகிழ்வித்துக் கொண்டே இருங்கள். எல்லா நேரமும் அவர்கள் போக்கிலேயே செல்லுங்கள். பிறகு அவர்கள் எவ்விதமான உள்ளார்ந்த தரங்களோ அல்லது எதிர்பார்ப்புகளோ இல்லாமல் வளருவார்கள். ஒழுங்குமுறையோடு அல்லது பொறுப்போடு இருப்பதற்கான தனிப்பட்ட அர்ப்பணிப்பு ஏதும் அவர்களிடம் இருக்காது. அதிகாரம் செலுத்தினாலும் சரி, அடிபணிந்து போனாலும் சரி, நீங்கள் பொன்முட்டை மனப்போக்கை தான் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் சாதிக்க விரும்புகிறீர்கள் அல்லது உங்கள் குழந்தை உங்களை விரும்ப வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். ஆனால் இதற்கிடையில் அந்த வாத்தினுடைய நிலை என்னவாகிறது? அதாவது அக்குழந்தையின் நிலை என்னவாகிறது? ஒரு சில வருடங்களுக்கு பிறகு நல்ல தேர்ந்தெடுப்புகளை மேற்கொள்வதற்கான திறன் அல்லது முக்கியமான இலக்குகளை அடைவதற்கான திறனில் அக்குழந்தை எப்படிப்பட்ட பொறுப்புணர்வையும் சுய ஒழுங்கையும் தன்னம்பிக்கையும் கொண்டிருக்கும்?
உங்கள் குழந்தையுடனான உங்கள் உறவு என்னவாகும்? உங்கள் மகன் தன்னுடைய அடையாளத்தை பற்றிய குழப்பம் எழுகின்ற விடலை பருவத்தை அடையும் போது தன்னை எடை போடாமல் தான் கூறுவதை நீங்கள் காது கொடுத்து கேட்பீர்கள் என்றும், ஒரு தனிநபர் என்ற முறையில் தன் மீது ஆழமான மற்றும் உண்மையான அக்கறை கொண்டிருப்பீர்கள் என்றும், விஷயம் எதுவாக இருந்தாலும் தன்னால் உங்களை முழுவதுமாக நம்ப முடியும் என்றும் அவன் நினைப்பானா? அவனை அணுகுவதற்கும் அவனோடு கருத்து பரிமாற்றத்தில் ஈடுபடுவதற்கும் அவன் மீது தாக்கம் ஏற்படுத்துவதற்கும் தேவையான அளவு உங்கள் உறவு வலிமையானதாக இருக்குமா? உங்கள் மகளின் அறை சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவதாக வைத்துக் கொள்வோம். அதுதான் பொன்முட்டை, அதுதான் உற்பத்தி. அதை அவளே சுத்தப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதுதான் உற்பத்தி திறன். பொன்முட்டையை உற்பத்தி செய்கின்ற உங்கள் மகள் தான் வாத்து, அவள்தான் சொத்து. உற்பத்தியும் உற்பத்தி திறனும் உங்களிடத்தில் சமநிலையில் இருந்தால் அவள் தன் அறையை மகிழ்ச்சியாக சுத்தப்படுத்துவாள். நீங்கள் அதை அவளுக்கு நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்காது. ஏனெனில் அவள் தன்னை அதற்கு அர்ப்பணித்துக் கொள்வதோடு அந்த அர்ப்பணிப்பை தொடர்ந்து கடைபிடிக்கின்ற ஒழுங்கையும் கொண்டிருக்கிறாள். அவள் ஒரு விலையுயர்ந்த சொத்து, பொன்முட்டையிடும் ஒரு வாத்து. ஆனால் உங்களுடைய கருத்து கண்ணோட்டம் உற்பத்தியின் மீது இருந்தால், அதாவது அறையை சுத்தப்படுத்துவதன் மீது இருந்தால், அதை செய்யுமாறு அவளை நீங்கள் நச்சரிப்பீர்கள். அவளை அச்சுறுத்துகின்ற அல்லது அவளிடம் கத்துகின்ற அளவுக்கு உங்கள் முயற்சிகள் மேலோங்கக்கூடும். பொன்முட்டையை பெற வேண்டும் என்ற உங்களுடைய விருப்பத்தில் வாத்தின் ஆரோக்கியத்தையும் நலனையும் நீங்கள் பாதிப்புக்கு உள்ளாக்குகிறீர்கள். என்னுடைய மகள்களில் ஒருத்தியுடன் எனக்கு ஏற்பட்ட ஒரு உற்பத்தி திறன் அனுபவத்தை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு நாள் நானும் அவளும் மட்டும் தனியாக வெளியே செல்வதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருந்தோம். என்னுடைய ஒவ்வொரு குழந்தையும் தனித்தனியாக என்னுடன் எங்கேனும் வெளியே கூட்டி செல்லுவது என்னுடைய பழக்கம். இந்த அனுபவம் எனக்கு மிகவும் பிடிக்கும். வெளியே செல்லுவது எவ்வளவு திருப்தியை கொடுக்குமோ அதே அளவு திருப்தியை அந்த நாளுக்கான எதிர்பார்ப்பும் எங்களுக்கு கொடுத்ததை நாங்கள் கண்டோம். எனவே நான் என் மகளை அணுகி, என்னுடைய இன்றைய மாலைய பொழுது முழுவதும் உனக்குத்தான், நீ என்ன செய்ய விரும்புகிறாய் என்று கேட்டேன். அப்பா, அதை பற்றி கவலைப்படாதீர்கள், பரவாயில்லை என்று அவள் பதிலளித்தாள். இல்லை இல்லை, நீ என்ன செய்ய விரும்புகிறாய் என்று சொல் என்று நான் மீண்டும் கேட்டேன். இறுதியில் அவள், நான் செய்ய விரும்புகின்ற விஷயத்தை நீங்கள் உண்மையிலேயே செய்ய மாட்டீர்கள் என்று கூறினாள். இல்லை, நான் அதை செய்ய விரும்புகிறேன், அது என்னவாக இருந்தாலும் சரி, இன்று உன்னுடைய விருப்பம்தான் முக்கியம் என்று நான் கூறினேன். நான் திரையரங்கிற்கு சென்று ஸ்டார் வார்ஸ் படத்தை பார்க்க விரும்புகிறேன். ஆனால் உங்களுக்கு ஸ்டார் வார்ஸ் பிடிக்காது என்று எனக்கு தெரியும். முன்பொரு முறை அந்த படத்திற்கு நாம் சென்றபோது படம் முடியும் வரை நீங்கள் நன்றாக தூங்கிவிட்டீர்கள். இத்தகைய கற்பனாவாத படங்கள் உங்களுக்கு பிடிக்காது. பரவாயில்லை அப்பா என்று அவள் கூறினாள். இல்லை செல்லமே, அந்த படத்தை பார்ப்பதுதான் உன்னுடைய விருப்பம் என்றால் அதை செய்ய நான் ஆர்வமாக இருக்கிறேன். அப்பா, அதை பற்றி கவலைப்படாதீர்கள், நாம் எப்போதும் இப்படி தனியாக வெளியே போய் வர வேண்டும் என்று அவசியம் இல்லை என்று கூறிவிட்டு அவன் ஒரு சில கணங்கள் மௌனமாக இருந்தான். பிறகு, ஸ்டார் வார்ஸ் படம் உங்களுக்கு ஏன் பிடிக்கவில்லை என்று உங்களுக்கு தெரியுமா? அதற்கு காரணம் ஜடா என்ற போர் வீரனின் பயிற்சி தத்துவம் உங்களுக்கு புரியாததுதான் என்று அவள் கூறினாள். என்ன சொல்லுகிறாய் அப்பா? நீங்கள் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற அதே விஷயங்கள் தான் ஒரு ஜடாய் வீரனை பயிற்றுவிப்பதிலும் பயன்படுத்தப்படுகின்றன. உண்மையாகவா? சரி, நாம் ஸ்டார் வார்ஸ் படத்திற்கு போகலாம்.
நாங்கள் இருவரும் அத்திரைப்படத்திற்கு சென்றோம். அவள் எனக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய கண்ணோட்டத்தை என்னிடம் பகிர்ந்து கொண்டாள். நான் அவளுடைய மாணவன் ஆனேன். அவள் எனக்கு கற்பித்தாள். அது முற்றிலும் அற்புதமான ஒரு அனுபவமாக இருந்தது. ஒரு ஜடாய் வீரன் பயிற்சியில் உள்ள அடிப்படை தத்துவம் எவ்வாறு பல்வேறு சூழல்களில் வெளிப்படுத்தப்படுகிறது என்பதை நான் ஒரு புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க தொடங்கினேன். அந்த அனுபவம் திட்டமிடப்பட்ட ஒரு உற்பத்தி அனுபவம் அல்ல. ஒரு உற்பத்தி திறன் முதலீட்டினால் தானாகவே விளைந்த ஒரு பலன் அது. அந்த அனுபவம் எங்கள் இருவரையும் பிணைப்பதாகவும் பரஸ்பரம் திருப்தி அளிப்பதாகவும் இருந்தது. ஆனால் உறவின் தரம் என்ற வார்த்தை நாங்கள் நன்றாக கவனித்துக் கொண்டதால் பொன் முட்டைகளையும் நாங்கள் மகிழ்ச்சியாக அனுபவித்தோம். நிறுவன உற்பத்தி திறன் எந்த ஒரு சரியான கொள்கைக்குமான அதிக மதிப்புமிக்க அம்சங்களில் ஒன்று அது பலதரப்பட்ட சூழல்களில் பொருத்தமானதாகவும் நடைமுறையில் செயல்படுத்தப்படக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான். நிறுவனங்கள், குடும்பங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு இக்கொள்கைகள் எவ்வழியில் பொருத்தமானவையாக இருக்கின்றனவோ அவற்றில் ஒரு சிலவற்றை இப்புத்தகம் நெடுகிலும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மக்கள் தங்கள் நிறுவனத்தில் உள்ள அசையும் சொத்துக்களையும் அசையா சொத்துக்களையும் பயன்படுத்துவதில் உற்பத்தி உற்பத்தி திறன் சமநிலையை மதிக்க தவறும் போது நிறுவனத்தின் ஆற்றலை அவர்கள் குறைப்பதோடு மடிந்து கொண்டிருக்கின்ற வாத்துகளை தங்களுக்கு பின் வருபவர்களுக்கு சீதனமாகவும் விட்டு செல்லுகின்றனர். எடுத்துக்காட்டாக, ஒரு இயந்திரத்திற்கு பொறுப்பேற்றுள்ள ஒரு நபர் தன்னுடைய மேலதிகாரிகளிடம் நற்பெயர் பெறுவதற்காக ஆர்வமாக இருக்கக்கூடும். அவருடைய நிறுவனம் மிக வேகமாக வளர்ச்சியடைந்து கொண்டிருப்பதால் பதவி உயர்வுகளும் வேகமாக வந்து கொண்டிருக்கின்றன. எனவே அவர் தன்னால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக உழைக்கிறார். அவர் தன்னுடைய இயந்திரத்தை பராமரிக்கவும் இல்லை, அதற்கு ஓய்வு கொடுக்கவும் இல்லை. அந்த இயந்திரம் இரவு பகலாக தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அபரிமிதமான உற்பத்தி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. செலவுகள் குறைவாக உள்ளன. லாபங்கள் விண்ணை தொடுகின்றன. ஒரு குறுகிய காலத்திற்குள் அவருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது. பொன் முட்டைகள். ஆனால் அவருக்கு பதவி உயர்வு கிடைத்துள்ளதால் அவருடைய வேலை இப்போது உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாக வைத்துக் கொள்வோம். ஒரு நோய்வாய்ப்பட்ட வாத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். அதாவது துருப்பிடித்த பழுதாகி கொண்டிருக்கின்ற ஒரு இயந்திரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இயந்திரம் சரியாக வேலை செய்வதற்கு நீங்கள் அதிக நேரம் அதை அணைத்து வைக்க வேண்டியுள்ளது. அதிகமாக அதை பராமரிக்க வேண்டியுள்ளது. செலவுகள் விண்ணை தொடுகின்றன. லாபங்கள் குழி தோண்டி புதைக்கப்படுகின்றன. பொன் முட்டைகளின் இழப்பிற்கு யார் மீது குறை கூறப்படுகிறது? உங்கள் மீதுதான். உங்களுக்கு முன்பு அந்த வேலையில் இருந்தவர் அந்த சொத்தை சீரழித்து விட்டார். ஆனால் அவருடைய துறையின் உற்பத்தியும் செலவுகளும் லாபங்களும் மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டன. உற்பத்தி உற்பத்தி திறன் சமநிலை ஒரு நிறுவனத்தின் மனித சொத்துக்களான வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்களின் விஷயத்திலும் பொருந்தும் என்பதால் இச்சமநிலை குறிப்பிடத்தக்க முக்கியத்துவத்தை பெறுகிறது. எனக்கு தெரிந்த ஒரு உணவகத்தில் அருமையான கிளிஞ்சல் சூப் பரிமாறப்பட்டது. அங்கு ஒவ்வொரு நாளும் மதிய வேளையில் கூட்டம் அலைமோதியது. பிறகு அந்த உணவகத்தை வேறொரு நபர் வாங்கினார். அப்புதிய உரிமையாளர் பொன் முட்டைகளின் மீது கவனத்தை குவித்தார். கிளிஞ்சல் சூப்பில் சற்று கூடுதலாக தண்ணீர் கலந்து விட்டார்.
ஒரு மாதம் வரை செலவுகள் குறைவாகவும் வருமானம் சீராகவும் லாபங்கள் பூதாகரமாகவும் இருந்தன. ஆனால் வாடிக்கையாளர்களின் வரவு மெல்ல மெல்ல குறைய தொடங்கியது. நம்பிக்கை காணாமல் போனது. வியாபாரம் தரைமட்டமானது. வியாபாரத்தை மீண்டும் தலைதூக்க செய்வதற்கு அப்புதிய உரிமையாளர் பெருமுயற்சி செய்தார். ஆனால் அவர் தன் வாடிக்கையாளர்களை புறக்கணித்து அவர்களுடைய நம்பிக்கையை தவிடுபொடியாக்கி வாடிக்கையாளர் விசுவாசம் என்ற சொத்தை முற்றிலுமாக தொலைத்து விட்டிருந்தார். பொன்முட்டையை உற்பத்தி செய்வதற்கு அங்கு எந்த வாத்தும் இல்லாமல் போய்விட்டது. வாடிக்கையாளர்களை பற்றி அதிகமாக பேசிவிட்டு அந்த வாடிக்கையாளர்களை கையாளுகின்ற ஊழியர்களை ஒட்டுமொத்தமாக உதாசீனம் செய்கின்ற நிறுவனங்களும் உள்ளன. உங்கள் ஊழியர்கள் உங்களுடைய சிறந்த வாடிக்கையாளர்களை எவ்வாறு நடத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அவ்வாறே உங்கள் ஊழியர்களை எப்போதும் நீங்கள் நடத்த வேண்டும் என்பதுதான் உற்பத்தி திறன் கொள்கை. ஒரு நபருடைய உழைப்பை உங்களால் வாங்க முடியும், ஆனால் அவருடைய இதயத்தை உங்களால் வாங்க முடியாது. அவருடைய உற்சாகம் அவருடைய இதயத்தில் தான் இருக்கிறது. உங்களால் அவரை முதுகொடிய வேலை வாங்க முடியும், ஆனால் அவருடைய மூளையை உங்களால் வாங்க முடியாது. அவருடைய படைப்பு திறனும் அறிவாற்றல் வளமும் அங்குதான் இருக்கின்றன. உங்கள் நிறுவனத்தின் உற்பத்தி திறனை நீங்கள் மேம்படுத்த விரும்பினால் உங்கள் வாடிக்கையாளர்களை நீங்கள் எவ்வாறு தன்னார்வலர்களாக நடத்துகிறீர்களோ அதே போல உங்கள் ஊழியர்களையும் நீங்கள் தன்னார்வலர்களாக நடத்த வேண்டும். ஏனெனில் அவர்கள் தன்னார்வலர்கள் தான். அவர்கள் தங்களிடம் இருக்கும் சிறந்தவற்றை, அதாவது தங்களுடைய இதயங்களையும் மனங்களையும் தாங்களாகவே முன்வந்து கொடுக்கின்றனர். ஒரு முறை நான் ஒரு குழுவினருக்கு பயிற்சி அளித்துக் கொண்டிருந்த போது யாரோ ஒருவர் என்னிடம் சோம்பேறிகளையும் தகுதியற்ற ஊழியர்களையும் எவ்வாறு வழிக்கு கொண்டு வருவது என்று கேட்டார். அதற்கு இன்னொருவர் எரிகுண்டுகளை அவர்கள் மீது போடுங்கள் என்று பதிலளித்தார். ஒழுங்காக வேலை செய்யுங்கள் அல்லது வெளியேறுங்கள் என்ற துணியில் கூறப்பட்ட நிர்வாகத்தினரின் இத்தகைய பேச்சை பலர் கைத்தட்டி ஊக்குவித்தனர். ஆனால் அக்குழுவில் இருந்த இன்னொருவர் எரிகுண்டுகளை போடுவதால் ஏற்படுகின்ற சிதறல்களை யார் பொறுக்குவது என்று கேட்டார். அதற்கு அங்கு எதுவுமே மிச்சம் இருக்காது என்று மூன்றாம் அவர் பதிலளித்தார். நீங்கள் உங்கள் வாடிக்கையாளர்களிடம் ஏன் இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது? இதோ பாருங்கள், வாங்குவதில் உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் நீங்கள் இந்த இடத்தை விட்டு நீங்கள் போய்விடலாம் என்று நீங்கள் அவர்களிடம் கூறக்கூடாது என்று அவர் கேட்டார். அதற்கு அந்த மூன்றாம் அவர் வாடிக்கையாளர்களிடம் அவ்வாறு நடந்து கொள்ள முடியாது என்று கூறினார். அப்படி என்றால் ஊழியர்களிடம் மட்டும் எப்படி உங்களால் அவ்வாறு நடந்து கொள்ள முடிகிறது? ஏனெனில் அவர்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் வேலை செய்கிறார்கள். ஓ, அப்படியா? உங்கள் ஊழியர்கள் உங்களிடம் அர்ப்பணிப்புடன் நடந்து கொள்ளுகிறார்களா? அவர்கள் கடினமாக உழைக்கிறார்களா? எவ்வளவு அடிக்கடி உங்கள் ஊழியர்கள் உங்கள் நிறுவனத்திலிருந்து வேலையை விட்டு விலகுகிறார்கள்? என்ன விளையாடுகிறீர்களா? இக்காலத்தில் நல்ல மனிதர்களை கண்டுபிடிப்பது குதிரை கொம்பாக உள்ளது. ஊழியர்கள் முன்னறிவிப்பின்றி விடுப்பு எடுப்பது, வேலையை விட்டு நின்று விடுவது, வேலையில் இருந்து கொண்டே நிறுவனத்திற்கு வெளியே வேறொரு வேலை பார்ப்பது ஆகியவை அதிக அளவில் நடைபெறுகின்றன. மக்களுக்கு நிறுவனத்தை பற்றி அக்கறையே இல்லை. பொன் முட்டைகள் மீதான அந்த கவனம், அந்த மனப்போக்கு, அந்த கருத்து கண்ணோட்டமானது இன்னொரு நபரின் மனம் மற்றும் இதயத்தின் சக்தி வாய்ந்த ஆற்றல்களை பயன்படுத்துவதற்கு முற்றிலும் போதுமானதல்ல. ஒரு குறுகிய கால திட்டம் முக்கியமானதுதான், ஆனால் அது மட்டுமே முக்கியமானதல்ல.
ஆற்றல் என்பது சமநிலையில் அடங்கியுள்ளது. உற்பத்தியின் மீது அளவுக்கு அதிகமான கவனம் செலுத்துவது ஆரோக்கியத்தை சீரழிக்கும், இயந்திரங்களை பழுதாக்கும், வங்கியில் உங்கள் கணக்கில் இருக்கும் பணத்தை காலியாக்கும், உறவுகளை முறிக்கும். உற்பத்தி திறன் மீது அளவுக்கு அதிகமான கவனம் செலுத்துவது என்பது ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 மணி நேரம் ஓடுவது கூடுதலாக 10 வருட ஆயுளை அதிகரிக்கும் என்று மார்த்தட்டி கொண்டு அந்த 10 வருடங்களையும் பிரக்ஞையின்றி ஓட்டத்தில் செலவழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நபரை போன்றது. அல்லது ஒருபோதும் உற்பத்தி செய்யாமல் தொடர்ந்து படித்துக்கொண்டு அடுத்தவர்களின் பொன்முட்டைகளின் உதவியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு நபரை போன்றது. உற்பத்தி உற்பத்தி திறன் சமநிலையை பராமரிப்பது, அதாவது பொன்முட்டைக்கும் வாத்தை நலனுக்கும் இடையான சமநிலையை பராமரிப்பது என்பது சற்று கடினமான விஷயம்தான். ஆனால் ஆற்றலின் ஜீவநாடி இதுதான். இது குறுகிய காலத்தை நீண்ட காலத்தோடு சமநிலைப்படுத்துகிறது. இது பள்ளிக்கு செல்வதையும் கல்வியை பெறுவதற்கு ஒரு விலையை கொடுப்பதையும் சமநிலைப்படுத்துகிறது. ஒரு அறையை சுத்தமாக வைத்திருப்பதற்கான விருப்பத்தையும் யாருடைய மேற்பார்வையுமின்றி மகிழ்ச்சியோடும் ஆர்வத்தோடும் அந்த வேலையை செய்வதற்கு ஒரு குழந்தை உள்ளுற தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதற்கு இடமளிக்கின்ற ஒரு உறவை உருவாக்குவதையும் இது சமநிலைப்படுத்துகிறது. இக்கொள்கை உங்கள் வாழ்வின் நிரூபணமாகியுள்ளதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதிகமான பொன்முட்டைகளை பெறுவதற்காக இரவு பகலாக உழைத்து இறுதியில் களைத்து போயோ அல்லது நோய்வாய்ப்பட்டோ ஒரே ஒரு பொன்முட்டையை கூட உற்பத்தி செய்ய முடியாத நிலையை நீங்கள் அடையும் போது இக்கொள்கை உங்கள் வாழ்வில் நிஜமாவதை நீங்கள் காணுவீர்கள். அதே நேரம் இரவில் நன்றாக உறங்கி மறுநாள் காலையில் எழுந்து அன்றைய நாள் முழுவதும் உற்பத்தி செய்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கும்போது அதை உங்களால் காண முடியும். அடுத்தவரை உங்கள் வழிக்கு வர செய்வதற்காக அவரை வலுக்கட்டாயப்படுத்தி அதன் விளைவாக அவர்களுடனான உங்கள் உறவில் ஒரு வெறுமையை நீங்கள் உணரும் போது நீங்கள் அதை காணுவீர்கள். அல்லது ஒரு உறவில் முதலீடு செய்வதற்கு நீங்கள் உண்மையிலேயே நேரத்தை எடுத்துக்கொள்ளும் போது அவரோடு இணைந்து செயல்படுவதற்கும் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்குமான விருப்பமும் திறனும் ஏராளமாக அதிகரிப்பதை நீங்கள் கண்டுகொள்ளும் போது அதை நீங்கள் பார்ப்பீர்கள். உற்பத்தி உற்பத்தி திறன் சமநிலைதான் ஆற்றலின் ஜீவநாடி. இது வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் பொருத்தமானதாக உள்ளது. நாம் அதனோடு சேர்ந்து செயல்படலாம் அல்லது அதற்கு எதிராக செயல்படலாம். ஆனால் அது நிச்சயமாக இயக்கத்தில் இருக்கிறது. அது ஒரு கலங்கரை விளக்கம். இப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள 7 பழக்கங்களின் அடிப்படையாக விளங்குகின்ற ஆற்றலுக்கான வரையறை மற்றும் கருத்து கண்ணோட்டம் அது. இப்புத்தகத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும்? அதிக ஆற்றல் வாய்ந்த மக்களுக்கான 7 பழக்கங்களை வளர்த்தெடுப்பதற்கான முயற்சியில் நாம் ஈடுபடுவதற்கு முன்பாக இப்புத்தகத்திலிருந்து நீங்கள் பெறவிருக்கின்ற விஷயங்களின் மதிப்பை பெருமளவில் அதிகரிக்கக்கூடிய 2 கருத்து கண்ணோட்ட மாற்றங்களை நான் உங்களுக்கு பரிந்துரைக்க விரும்புகிறேன். முதலில் ஒரே ஒரு முறை மட்டும் படித்துவிட்டு பிறகு அலமாரியில் அடுக்கி வைக்கப்பட வேண்டிய ஒரு புத்தகமாக இதை நீங்கள் பார்க்காதீர்கள். இப்புத்தகம் எவற்றை கையாளுகின்றது என்பதை பற்றிய ஒரு யோசனையை பெறுவதற்கு முதலில் நீங்கள் இதை ஒரு முறை படிக்கலாம். ஆனால் மாற்றம், வளர்ச்சி ஆகிய தொடர்ச்சியான செயல்முறைகளில் உங்களுக்கு ஒரு வழித்துணையாக இருக்கும் விதத்தில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது வரிசையாக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு பழக்கத்தின் முடிவிலும் அப்பழக்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பரிந்துரைகள் கொடுக்கப்படுகின்றன. நீங்கள் உங்கள் விருப்பம் போல எந்த பழக்கத்தை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்து அதை ஆய்வு செய்து அதன் மீது கவனம் செலுத்தி அதை உங்களுடையதாக்கிக் கொள்ளலாம். நீங்கள் இப்பழக்கங்களை மென்மேலும் ஆழமாக புரிந்து கொண்டு அவற்றை உங்கள் வாழ்வில் தொடர்ந்து செயல்படுத்தி வரும்போது ஒவ்வொரு பழக்கத்திலும் உள்ளடங்கியுள்ள கொள்கைகளை மீண்டும் மீண்டும் படித்து அவர்கள் அறிவையும் அது உங்கள் அறிவையும் திறமையையும் விருப்பத்தையும் விரிவாக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை உங்களால் மேற்கொள்ள முடியும். இரண்டாவதாக, நீங்கள் இப்புத்தகத்தை படிக்கும்போது கற்றுக்கொள்ளும் ஒருவராக உங்களை பார்க்காமல் நீங்கள் உங்களை ஒரு ஆசிரியராக பார்க்கும் விதத்தில் உங்கள் கண்ணோட்டத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். உள்ளிருந்து துவக்குதல் அணுகுமுறையை கடைபிடியுங்கள். நீங்கள் இதில் கற்றுக்கொண்டுள்ள விஷயங்களை இப்புத்தகத்தை படித்த 48 மணி நேரத்திற்குள் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுவதை அல்லது விவாதிப்பதை ஒரு நோக்கமாக வைத்துக்கொண்டு இதை படியுங்கள். எடுத்துக்காட்டாக, உற்பத்தி திறன் கொள்கையை பற்றி அடுத்த 48 மணி நேரத்தில் நீங்கள் இன்னொருவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கும் என்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இப்புத்தகத்தை படிக்கும் விதத்தில் அது ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தி இருக்குமா? இந்த அத்தியாயத்தின் கடைசி பகுதியை நீங்கள் இப்போது படித்துக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் அதை முயற்சித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை துணைவர், உங்கள் குழந்தை, ஒரு வியாபார கூட்டாளி அல்லது ஒரு நண்பருக்கு இன்றோ அல்லது நாளையோ இதை நீங்கள் கற்றுக் கொடுக்க போகிறீர்கள் என்று நினைத்து கொண்டு இதை படியுங்கள். மனதளவில் உங்கள் அணுகுமுறையில் அது ஏற்படுத்துகின்ற வித்தியாசத்தை காணுங்கள். இப்புத்தகத்தில் இனிவரும் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நீங்கள் இதே வழியில் அணுகினால் நீங்கள் படிப்பது உங்கள் நினைவில் சிறப்பாக பதியும் என்பதோடு உங்கள் கண்ணோட்டம் விரிவடையும், உங்கள் புரிதல் ஆழமாகும். இவ்விஷயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான ஊக்குவிப்பு உங்களுடன் அதிகரிக்கும். அதோடு நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கும் விஷயங்களை திறந்த மனத்துடனும் நேர்மையாகவும் பிறரிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் போது உங்களை பற்றி மற்றவர்கள் கொண்டிருக்கும் எதிர்மறையான அபிப்பிராயங்களும் கண்ணோட்டங்களும் மறைவதை நீங்கள் காணுவீர்கள். நீங்கள் யாருக்கு இவற்றை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் உங்களை மாறிக்கொண்டிருக்கின்ற மற்றும் வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நபராக பார்ப்பார்கள். 7 பழக்கங்களையும் உங்கள் வாழ்வில் ஒருங்கிணைப்பதற்கு நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் அவர்கள் உங்களுக்கு அதிக உதவிகரமாகவும் ஆதரவாகவும் இருப்பதற்கு ஆர்வம் காட்டுவார்கள். உங்களுடைய இந்த முயற்சியில் உங்களோடு இணைந்து செயல்படவும் அவர்கள் விரும்புவார்கள். இதிலிருந்து நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம்? மர்லின் பெர்கூஷன் இவ்வாறு கூறியுள்ளார்: கண்டிப்பாக மாறித்தான் ஆக வேண்டும் என்று யாராலும் இன்னொருவரை கட்டாயப்படுத்த முடியாது. மாற்றம் என்னும் ஒரு கதவை நாம் ஒவ்வொருவரும் காவல் காத்து வருகிறோம். உள்ளிருந்து மட்டுமே அக்கதவை திறக்க முடியும். விவாதத்தின் மூலமாகவோ அல்லது உணர்ச்சிமயமான கோரிக்கையின் மூலமாகவோ இன்னொருவரின் கதவை நம்மால் திறக்க முடியாது. 7 பழக்கங்களில் உள்ளடங்கியுள்ள கொள்கைகளை உண்மையாக புரிந்து கொள்வதற்கும் அவற்றை கடைபிடித்து வாழ்வதற்கும்
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.